எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் SWAMIMALAI JAHANGEER. ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்த இன்னொரு ஃப்ளைட்டை பார்க்கறது எவ்வளவு சுகம் இல்லையா? சந்தோஷம்தான். இண்டிகோ கிளம்பிக்கிட்டு இருக்குது, எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸு. நம்ம ட்ரெயின் ஒரு போகும்போது நமக்கு எப்படி ஒரு வித்தியாசமா அது பக்கத்துல நின்று பார்க்கும்போது இல்லை அதுல பயணம் செய்யும்போது வித்தியாசமா இருக்கோ, அது போல தானே விமான பயணமும் இல்லையா? இந்த ஏர்போர்ட்லாம் பார்க்கும்போது எனக்கும் இந்த ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ண அந்த அனுபவங்கள் எல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள் அதெல்லாம். எமிரேட்ஸ் என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டு ரன்வேயில் ஓடத் தொடங்குகிறது. கிளைமேட் அருமையான கிளைமேட். கோடை நாளாக இருந்தாலும் அப்படியே ஒரு மழைக்கான அறிகுறிகள். நேற்று மழை பெஞ்சிருந்தது இல்லையா, அதற்கான ஒரு விஷயங்கள் எல்லாம் ரொம்ப குளிர்ச்சியா இருக்குது. இது பிசினஸ் கிளாஸ், அதுக்கு கொஞ்சம் நம்ம கூட செலவு பண்ணணும். அதை தாண்டி அந்தான ஃபர்ஸ்ட் கிளாஸ், அதை விட அதிகமா செலவு பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் போவோம் போவோம், நம்மளும் ஒரு நாளைக்கு அதுல போவோம், நோ ப்ராப்ளம். இதுதான் சென்னை ஏர்போர்ட்டோட ரன்வே. இது ரன்வேல திரும்புது எமிரேட்ஸ். இது நம்ம ஏர்போர்ட்டுக்கு எய்தாப்புல உள்ள மலை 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 பரங்கி மலையே என்னமோ சொல்லுவாங்க. நல்ல வியூ, சூப்பரா இருக்கு. ஃபிளைட்டு ரன்வேல ஓடிக்கிட்டு இருக்கு, மேல ஏறப்போகுது. Okay, bye bye Chennai, bye bye. சென்னையை மேலிருந்து பார்க்கும்போது அதனுடைய சுகமே சுகம்தான் இல்லையா? என்ன அருமையா இருக்கு ஒரு. நம்ம கார்ல வந்த ரோட்டெல்லாம் மேலேந்து பார்க்கலாம். சென்னை சென்னை. மழை பெய்து அங்கங்க நீர் தேக்கங்கள் இல்லையா?
سيداتي وسادتي، على مدار أكثر من 20 عاما نحن تبرعات طيران الإمارات لدعم تاريخ الأطفال المحتاجين حول العالم.
அருமை அருமை அருமை.
إذا كنتم ترغبون في التبرع خلال هذا اليوم، تقوم طيران الإمارات بتوفير تبرع المائدة إلى عموم والنظافة أفضل، مما يضاعف أثر كرمكم. يمكنكم الوقوف مع الطائرة التي يستمر نقلا أو ببطاقة ائتمانية أو معرفة مدينة.
Okay, bye, see you again இன்ஷா அல்லாஹ்.
وكرمكم.